இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதையை சொல்லப் போகிறேன். இது ஒரு பறவையின் கதை. ஆனால் இது வெறும் கதை மட்டும் இல்லை. இதில் நம் வாழ்க்கையின் ஆழமான உண்மைகள் மறைந்திருக்கின்றன. குருவின் அருளும் ராகுவின் வேகமும் எப்படி நம்மை காப்பாற்றுகின்றன என்பதை பற்றிய கதை இது. ஒரு அழகான காலை பொழுது. ஒரு சிறிய பறவை மரக்கிளையில் அமர்ந்து தன் இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தது. அந்த பறவைக்கு தெரியாது அதன் சுற்றிலும் மூன்று பெரிய ஆபத்துகள் காத்திருக்கின்றன என்று. கீழே ஒரு வேடன் தன் வில்லில் அம்பு பூட்டி பறவையை நோக்கி குறிவைத்துக் கொண்டிருந்தான். மேலே ஒரு பெரிய கழுகு வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. பறவையை தாக்கும் தருணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தது. பின்னால் ஒரு புலி மெதுவாக நெருங்கிக் கொண்டிருந்தது. இந்த நிலைமையை பார்த்தால் பறவைக்கு தப்பிக்க வழியே இல்லை என்று தோன்றும். முன்னால் போனால் வேடனின் அம்பு, மேலே பறந்தால் கழுகின் பிடி, கீழே இறங்கினால் புலியின் வாய். இதுதான் ஒருவருக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் அனைத்தும் பாதகமாக இருக்கும் சூழல். எங்கே திரும்பினாலும் பிரச்சனை, எந்த வழியை பார்த்தாலும் தடை. ஆனால் அந்த பறவை என்ன செய்தது தெரியுமா? அது பயப்படவில்லை. மாறாக அது தன் மனதில் இறைவனை நினைத்தது, குருவின் அருளை நம்பியது. பின்னர் தன் கடமையை தொடர்ந்து செய்தது. பாடுவதை நிறுத்தவில்லை. தன் இயல்பான செயல்களை தொடர்ந்தது. இதுதான் நம்பிக்கையின் சக்தி, தர்மத்தின் வலிமை.
அப்போது நடந்தது ஒரு அதிசயம். திடீரென ஒரு பாம்பு எங்கிருந்தோ வந்து வேடனின் காலை கடித்தது. வேடன் வலியில் கத்தினான். அவன் கையிலிருந்த வில் தவறி விழுந்தது. அம்பு தவறான திசையில் பறந்து மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்த கழுகை தாக்கியது. கழுகு காயமடைந்து தூரத்தில் விழுந்தது. அதே நேரத்தில் வானத்தில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்தன. இடி முழங்கியது. மழை பெய்ய ஆரம்பித்தது. புலி இந்த இடி முழக்கத்தை கேட்டு பயந்து ஓடிப்போனது. இப்படி மூன்று ஆபத்துகளும் ஒரே நேரத்தில் மறைந்தன. பறவை பத்திரமாக பறந்து சென்றது. இந்த கதையில் மறைந்திருக்கும் ஜோதிட உண்மைகளை பார்ப்போம். வேடனை பாம்பு கடித்தது. இது ராகுவின் அம்சம். திடீர் மாற்றம், எதிர்பாராத நிகழ்வு. பொதுவாக நாம் ராகுவை ஒரு தீய கிரகமாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், ராகுவின் திடீர் செயல்தான் பறவையை காப்பாற்றியது. சில நேரங்களில் ராகு கொடுக்கும் திடீர் விபத்து அல்லது மாற்றம் கூட நம்மை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றவே நடக்கிறது. வேடனை பாம்பு கடித்தது போல ஒரு கெடுதல் நடப்பது போல தெரிந்தாலும் அது நன்மையில் முடியும். இதுதான் ராகுவின் மர்மமான வேலை. இடி முழக்கமும் மழையும். இது குருவின் அருள். இயற்கையின் சக்திகள் பறவையின் பக்கம் நின்றன. ஏன்? ஏனென்றால் அந்த பறவை தர்மத்தின் வழியில் நடந்தது. பயந்து ஓடவில்லை. இறைவனை நம்பியது. தன் கடமையைச் செய்தது.
நாம் தர்மத்தின் வழியில் நடக்கும்போது குரு பகவான் கண்ணுக்கு தெரியாத வழிகளில் நமக்கு உதவி செய்வார். நான்கு பக்கமும் நெருக்கடி இருந்தாலும் குருவின் பார்வைப்பட்டால் ஆபத்துகளே நமக்கு சாதகமாக மாறும். இதுதான் குருவின் அருளின் மகிமை. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நாம் பயப்படக்கூடாது. இறைவனை நம்ப வேண்டும். தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். நம் கடமையை செய்ய வேண்டும். அப்போது எதிர்பாராத வழிகளில் உதவி வரும். சில நேரங்களில் நமக்கு வரும் சிக்கல்கள் கூட நம்மை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற வந்த அருள் என்று தெரியும். ராகுவின் திடீர் மாற்றங்கள் கூட குருவின் அருளின் ஒரு பகுதியாக இருக்கலாம். எனவே நம் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வோம். தர்மத்தின் வழியில் நடப்போம். குருவின் அருளை நம்புவோம். அப்போது நம் வாழ்க்கையிலும் அந்த பறவையைப் போல அதிசயங்கள் நடக்கும். ஆபத்துகள் அருளாக மாறும், பிரச்சனைகள் பரிகாரமாக மாறும். இதுதான் குருவின் அருளும் ராகுவின் வேகமும் நமக்கு கொடுக்கும் பாடம். நம்பிக்கையுடன் இருங்கள். தர்மத்தின் வழியில் நடங்கள். எல்லாம் நன்மையில் முடியும்.